நாங்கள் 5 பேர் மட்டும் போறோம். 1 2 அண்ணாச்சி வாங்க.
நீங்க 5 பேர் போனாலும் அங்க 2 பேரை தான் கழிப்பாங்க.
சரி,
நீங்க 3 பேர் கூட ஒரு ஆளா நீங்க சேர்த்துருங்க.
சரி வாங்க வாங்க வாங்க.
இங்க பாருங்க, 3னா கூட ஒரு ஆளா சேர்த்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, 4 வாங்க வாங்க
அந்த 4 பேருக்கு யாருன்னு தெரியும்.
வாங்க. அவ்வளோ. வேற எல்லாரும் நேரே அப்படியே வந்துட்டு போயிருங்க. வாங்க வாங்க. அப்படி தலையில கவுத்துறோம், தலையில கவுத்துறோம், சட்டி தலையில கவுத்துறோம், சட்டி தலையில கவுத்துருங்க. எல்லாரும் ஒண்ணு. நான் வாசியாதிய பின்னால வாசிக்கணும், நான் வாசிக்காததையும் சொல்லணும். சில விஷயங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. முன்னாடி வந்து கொடுங்க.
பானை மடியில் பானை வச்சுருக்காங்க, அதை எடுக்கலாம்.
வலிக்கிறாடு முன்னால முன்னால தயவு செய்து யாரும் ஒடியாதீங்க, ஒடியக்கூடாது. முன்னால கொடுங்க. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, போலீஸ் தொப்பி மண் தொப்பி ஆகிவிட்டது. போலீஸ் தொப்பி மண் தொப்பி ஆகிவிட்டது. கேட்கிறோம், நீதி கேட்கிறோம். இந்துக்களை பிரித்து ஆள கிருஷ்ண அதிகாரி தேவையா? நீதி தேவை, நீதி தேவை. ஐயையோ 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 ஐயையோ. நீதி தேவை, நீதி தேவை. கண்டுகொள்ளாத மாவட்ட ஆட்சியரே, நூற்றுக்கணக்கான மனுக்களை கொடுத்துள்ளோமே, ஏன் கண்டுகொள்ளவில்லை? கண்டுகொள்ளவில்லை. கண்டுகொள்ளாத மாவட்ட ஆட்சியரே, ஏன் கண்டுகொள்ளவில்லை? ஐயையோ ஐயையோ. நீதி தேவை, நீதி தேவை. சட்டி ஒரு நாள் போயிட்டாங்க. முன்னுக்காக சட்டியாக மந்திரமாக கொண்டுள்ள காவல் ஆய்வாளரே, dismiss, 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 dismiss.
107 அறிவிப்புக்கு பின், 107 அறிவிப்புக்கு பின் அதனை மீறி செயல்பட்ட அனைவரையும் கைது செய்யாததன் மர்மம் என்ன?
அனைவரையும் கைது செய்யாதது மர்மம் என்ன?
2 லட்சம் போலீஸ் கொடுத்தேன்,
2 லட்சம் போலீஸ் கொடுத்த,
2 லட்சம் போலீஸ் கொடுத்தேன், என கிருஷ்ண பெருமாள் சொல்றானே, உண்மைதானா?
2 லட்சம் போலீஸ் கொடுத்த கிருஷ்ண பெருமாள் சொல்றானே, உண்மைதானா?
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 ஐயையோ ஐயையோ, காப்பாற்று காப்பாற்று இந்துக்களை காப்பாற்று, இந்துக்களை காப்பாற்று, இந்துக்களை பிரித்து ஆளும், கிறிஸ்தவ அதிகாரிகளை, கிறிஸ்தவ காவல்துறை அதிகாரிகளை, கிறிஸ்தவ முக்கூடல் காவல்துறை அதிகாரியை, உடனடியாக பணி நீக்கம் செய்,
ஐயையோ ஐயையோ, காப்பாத்து காப்பாத்து, இந்துக்களை காப்பாத்து, இந்துக்களை காப்பாத்து, இந்துக்களை பிரித்தாலும் கிறிஸ்தவ அதிகாரிகளை, கிறிஸ்தவ காவல்துறை அதிகாரிகளை, கிறிஸ்தவ முக்கூடல் காவல் அதிகாரிகளை பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
ஐயையோ ஐயையோ,
ஐயையோ ஐயையோ,
தேவையா தேவையா? ஐயையோ ஐயையோ, நீதி தேவை நீதி தேவை. ஐயையோ ஐயையோ, இந்துக்களை பிரித்தாலும் அதிகாரத்தை தாரகமுள்ள காவல் ஆய்வாளரை 107 அறிவிப்புக்கு பின் அதனை கண்டுகொள்ளாத இந்த நிலைமை. இந்துக்களை பிரித்து ஆளும், இந்துக்களை பிரித்து ஆளும் அதிகாரத்தை தாரக மந்திரமாக இந்துக்களை பிரித்து ஆளும் அதிகாரத்தை தாரக மந்திரமாக கொண்டுள்ள ஆய்வாளரை அவருக்கு துணையான துணை ஆய்வாளரையும் கைது செய், துணையாளரையும் டிஸ்மிஸ் செய். பணம் மட்டுமே காவல்துறை காவல் நிலையம். முக்கூடலை அடுத்துள்ள அரசன்குளம் என்ற சிற்றூரில் கடந்த 2 ஆண்டுகளாக ஒரு கோவிலில் ஊர் வரிதாரர் என்ற முறையில் உள்ள கோவிலை ஒரு தனிநபர் அடைத்து கொண்டு சில பிரச்சனைகள் செய்து வருகிறார். இது விஷயமாக மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக மனு கொடுத்து எவ்வித பிரயோஜனமும் இல்லாததால் அங்கு உள்ள வரிதாரர் அனைவரும் பாரத இந்து மக்கள் கட்சியின் உறுப்பினர் என்ற முறையிலும் அவர்கள் எங்கள் கட்சியின் மூலமாக தொடர்ந்து கழிந்த 19ஆம் தேதி மறியல் வைத்திருந்தோம். அந்த மறியலின் காரணமாக மாவட்ட துணை ஆட்சியர் கூப்பிட்டு சமாதான கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் அவர்கள் 107 தடை சட்டம் போட்டு எந்த விதமான கோவில் பிரச்சனை இருக்கக்கூடாது, கோர்ட்டு மூலமாக பார்த்து கொள்ளுங்கள் என உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவை மீறி முக்கூடல் காவல் ஆய்வாளர் மற்றும் துணை ஆய்வாளர் ஓர் இந்துக்களை பிரித்து ஆளும் முறையில் ஒரு தனிநபரிடம் 2 லட்சம் ரூபாய் தனியாக ரொக்கமாக லஞ்சம் பெற்றுக் கொண்டதாக அவரை அந்த நபரே கூறி எங்களிடம் நேருக்கு நேர் கூறி 2 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளோம், இனி எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் கொடை நடத்துவோம் என தெரிவித்தார். இப்படி பணத்துக்கு அடிமையாகி தனியாக அந்த ஆய்வாளர் கொடையை நடத்த ஒரு ஏஎஸ்பி போய் அவ்விடத்தில் ரேடியோ எல்லாத்தையும் பிரித்து நிப்பாட்டுறாரு. ஆனால் அந்த ஆய்வாளர் மாட்ட சொல்றாரு. இதில் உள்ள சூழ்ச்சியமா என்ன? அப்போ அவன் சொன்ன உண்மை தானே. 107 சட்டத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இல்லை. 107 சட்டத்தின்படி அவங்க கைது செய்யப்பட்டாங்களா? இல்லை. அப்ப அதனுடைய நிலைமை என்ன? 107க்கு என்ன அதிகாரம்? அதன்படி உங்களுக்கு 50,000 ரூபாய் அபராதம் வழங்கப்பட்டதா? இல்லை. 5 மாதம் கைது செய்து உள்ள வச்சாங்களா? ஒன்றும் இல்லை. ஆனால் இந்துக்களுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணணும், இந்துக்களுக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணணும், இந்த ஒரே தாரக மந்திரத்தை வச்சு அந்த ஆய்வாளரும் அதற்கு துணை ஆய்வாளரும் சேர்ந்து கொண்டு இந்துக்களை பிரிக்கிறாங்க. ஏன்னா முன்ன மாதிரி வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணி எடுத்து செய்ய முடியாத சூழ்நிலையில இப்போ ஆய்வாளர்கள், சில கிறிஸ்தவ ஆய்வாளர்கள் இந்த மாதிரி உருவாகி இந்த மாதிரி பிரச்சனை உண்டு பண்ணியிருக்காங்க. அதனால அந்த கிராமத்தில் ஒரு சுமூகமான முடிவை உண்டு பண்ணணும், பிரச்சனைக்கு முடிவு பண்ணணும். அது ஊர் கோயில் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் அனைத்தையும் கொடுத்துருக்கோம். ஒழுங்கான முடிவு வேணும் எங்களுக்கு. இதை நாங்கள் வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்குறோம் பழையபடியும். இல்லைன்னா அடுத்த 2 வாரத்தில் நேரடியாக தலைமைச் செயலகத்தில் போய் தொடர் உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
இப்போ எந்த மாதிரி வந்தீங்க போராட்டம் பண்ணுறது?
இப்போ இந்த போராட்டத்தில் முக்கூடல் பகுதி போலீஸ்காரங்க தொப்பி வந்து மண் தொப்பி என்பதை உணர்த்தும் வகையில் தலையில் மண் சட்டிகளை கவுத்தி இந்த போராட்டத்தை நினைவு கூர்ந்து தெரியப்படுத்தியுள்ளோம்.
உங்க பேரு?
என் பேர் RPS Kartheesan, பாரத இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர்.